வாழ்க வாழ்க தளபதியே!
தெப்பக்குளம் பகுதி திமுக எழுபது ஆ வட்டக்கழக பொறுப்பாளர் ப மோகன் அலுவலக திறப்பு விழா. கோவை மாவட்டம் பூமார்க்கெட் தெப்பக்குளம் பகுதி திமுக எழுபது ஆ வட்டக்கழக பொறுப்பாளர் ப மோகன் அலுவலகம் திறப்பு விழா தெப்பக்குளம் பகுதி பொறுப்பாளர் ஆ கண்ணன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் கலந்து கொண்டு அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், முன்னாள் மாவட்ட துணைச் செயலாளர் பி கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ச கார்த்திகேயன், கனகராஜ், எழுபதாவது வட்டக்கழக பொறுப்பாளர் ரா ராஜேஸ்வரி, எழுபது இ வட்டக்கழக பொறுப்பாளர் சீனிவாசன், மகளிர் அணி கவிதா, கழக நிர்வாகி சந்தோஷ்குமார், வட்டக்கழக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.